அனைவருக்கும் வணக்கம். 09.04.2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் பங்குனி மாதம் 26ஆம் தேதி ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 8:30, மாலை 4:30 5:30, ராகு காலம் 3 4:30, குளிகை 12 1:30, யமகண்டம் 9 10:30, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி இன்று பிற்பகல் 3:18 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று காலை 9:36 வரை கிருத்தியை, பின்பு ரோகிணி. யோகம் சித்த அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் அனுஷம். mesham. mesham ராசி நேயர்கள், இன்று குடும்பத்தினரின் ஆலோசனை உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பெண்கள் சிக்கனம் மூலம் சேமிக்க முயல்வீர்கள். ஆரோக்கியம் பலமாக இருக்குங்க. இன்று புண்ணிய காரியங்களில் ஈடுபாடு இருக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை இன்னைக்கு சந்திக்க நேரலாம். எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சமாளித்து விடும் திறமை இருக்குங்க. மாணவர்கள் இன்று கல்வியில் சிறப்பாகவே செயல்படுவார்கள். காதலர்களுக்கு இன்று மனதிற்கு ஏற்ற சம்பவங்கள் நடந்து மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, இன்று திறமைகள் வெளிப்படும் நாளாகவே இருக்கும். பரணி, இன்று தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். கிருத்திகை, இன்று சேமிக்கும் எண்ணம் மேலோங்கும். rishabam. rishabam ராசி நேயர்கள், இன்று மனசாட்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். திட்டமிட்ட பணிகள் ஒவ்வொன்றாகவே நிறைவேறுங்க. தொழில் வியாபார வளர்ச்சியால் லாபம் உயரும். நண்பர் கேட்ட உதவியை செய்து கொடுத்து மகிழ்வீர்கள். இன்று சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளின் ஆதரவுடன் பணிகளை திறமையாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் செயல்பாடுகள் திருப்திகரமாகவே இன்று இருக்கும். இன்று மாணவ செல்வங்கள் சிறப்பாக பயின்று நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். காதலர்களுக்கு இன்று வீண் வாக்குவாதங்கள் ஏதும் வேண்டாம். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை, இன்று திறமைகள் வெளிப்படும் நாளாகவே இருக்குங்க. ரோகிணி, இன்று உதவிகளை செய்து மன மகிழ்ச்சி கொள்வீர்கள். மிருகசிரிஷம், இன்று திறமைகள் வெளிப்படும் நாளாகவே இருக்கும்.
midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று உலக நடப்பு அறிவதில் ஆர்வம் அதிகரிக்கும். இஷ்ட தெய்வ அருளால் நன்மை மேலோங்கும். தொழில் வியாபாரத்தில் ஆதாயம் கூடும். கூடுதல் சொத்து வாங்க இன்று திட்டமிடுவீர்கள். இன்று மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. விளையாட்டுப் போட்டியில் வெற்றி வாய்ப்பு உண்டாகும். எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. காரிய தடை தாமதங்கள் நீங்கும். குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கும். மனதிற்கு மகிழ்ச்சி இன்று உருவாகும். இன்று மாணவ கண்மணிகள் சிறப்பாக செயல்பட்டு கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். காதலர்களுக்கு இன்று மன வருத்தங்கள் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம். இன்று முன்னேற்றமான சூழ்நிலை நிலவும் நாளாகவே இருக்கும். திருவாதிரை. இன்று குழப்பங்கள் நீங்கி மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். புனர்பூசம். இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் நாளாகவே இருக்கும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் எதிர்பார்ப்பு எளிதில் நிறைவேறுங்க. தொழில் வியாபாரத்தில் அபிவிருத்தி பணியில் ஈடுபடுவீர்கள். நிலுவை பணமும் வசூலாகும். குடும்பத்தில் மங்கள நிகழ்வு உருவாகும். பெண்கள் குடும்ப வளர்ச்சிக்காக பாடுபடுவீர்கள். இன்று வயிறு தொடர்பான நோய் ஏற்படலாம். பணவரவு இருக்குங்க. பயணங்கள் மகிழ்ச்சி தருவதாகவே அமையும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மாணவ செல்வங்கள் இன்று சிறப்பாக செயல்பட்டு ஆசிரியர்களின் நற்பெயரை எடுப்பார்கள். இன்று காதலர்களுக்கு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம். இன்று பயணங்களால் வெற்றி கிடைக்கும் நாளாகவே இருக்கும். பூசம். இன்று சூழ்நிலைகள் உருவாகும் நாளாக இருக்கும். ஆயில்யம். இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. simmam. simmam ராசி நேயர்கள் இன்று திறமையை வளர்த்துக் கொள்வதில் ஆர்வம் கூடுங்க. தொழில் வியாபாரம் ஆதாயம் சுமாராகத்தான் இருக்கும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பெண்கள் ஆடை ஆபரணம் வாங்குவீர்கள். இன்று எந்த ஒரு காரியத்திலும் லாபம் நஷ்டம் பார்ப்பீர்கள். விருப்பத்திற்கு மாறாக காரியங்கள் நடக்கக்கூடுங்க. மன குழப்பங்களும் ஏற்படக்கூடும். பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது மட்டும் நல்லது. அடுத்தவருடன் சில்லறை சண்டைகள் கொஞ்சம் ஏற்படக்கூடும். ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். இன்று நட்பு வட்டமும் விரிவடையும். நண்பர்கள் மூலம் ஓரளவு ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவ செல்வங்கள் கொஞ்சம் கவனமுடன் பாடங்களை படிப்பது நல்லது. காதலர்கள் இன்று வீண் வாக்குவாதங்களில் ஏதும் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நல்லதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மகம். இன்று மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். பூரம். இன்று கவனமாக இருப்பது மிகவும் நல்லதுங்க.
உத்திரம், இன்று எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். kanni ராசி நேயர்கள் இன்று பெருந்தன்மையுடன் பிறருக்கு உதவிகளை செய்வீர்கள். தொழில் வியாபாரம் செழிக்கும். பண வரவும் நன்மையை கொடுக்குங்க. உறவினர்களுடன் சுற்றுலா சென்று வர திட்டமிடுவீர்கள். இன்று மன வருத்தத்துடன் சென்ற உறவினர்கள் வருத்தம் நீங்கி மீண்டும் வந்து சேருவார்கள். பயணங்கள் செல்ல நேரிடும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கும் திறமையும் இன்று ஏற்படும். அடுத்தவர்களின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். இன்று மாணவ செல்வங்கள் சிறப்பாக செயல்பட்டு கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள். மேற்கல்விக்கான முயற்சிகளும் வெற்றியை கொடுக்குங்க. காதலர்கள் இன்று கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்வது மிகவும் அவசியம். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், இன்று வியாபாரம் செழிக்கும் நாளாகவே இருக்கும். அஸ்தம், இன்று பணவரவு நன்மையை கொடுக்குங்க. சித்திரை, இன்று தனவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். துலாம் ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் பணி சுமை அதிகரிக்கும். ஆனால் லாபத்திற்கு குறைவு இருக்காது. பணியாளர்கள் பணி விஷயமாக வெளியூர் செல்லக்கூடும். வாகன பயணத்தில் மித வேகத்தை பின்பற்றுங்கள். என்று தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் வியாபார வளர்ச்சிக்காக துணிச்சலுடன் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இன்று ஒரு முன்னேற்றமான சூழல் ஏற்படும். மாணவ செல்வங்கள் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு ஆசிரியரின் நன்மதிப்பை பெறுவார்கள். காதலர்களுக்கு இன்று இனிமையான சூழல் அமையுங்க. மனதிற்கு மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடைபெறும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, இன்று பணி விஷயமாக வெளியூர் செல்லக்கூடும். சுவாதி, இன்று சுற்றுலா செல்வதற்கான திட்டங்களை தீட்டுவீர்கள். விசாகம், இன்று துணிச்சலாக எந்த காரியத்திலையும் ஈடுபடுவீர்கள். viruchigam ராசி நேயர்கள் இன்று எதிர்மறையான சூழலில் இருந்து விலகிச் செல்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் லாபம் சீராகவே இருக்கும். பெண்கள் ஆடம்பர எண்ணத்துடன் செயல்படுவார்கள். பூர்வீக சொத்துக்களில் இன்று லாபமும் கிடைக்குங்க. அதேபோல் வாகனம் வாங்கும் எண்ணமும் மேலோங்கும். இன்று குடும்ப பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். காரிய தடைகள் விலகிச் செல்லும். சோர்வில்லாமல் எப்பொழுதும் உற்சாகமாகவே காணப்படுவீர்கள். இன்று உல்லாச பயணங்கள் செல்ல நேரிடும். நற்பெயரும் புகழும் ஏற்படுங்க. மாணவ கண்மணிகள் இன்று சிறப்பாகவே செயல்படுவார்கள். காதலர்களுக்கு இன்று ஒற்றுமை பலப்படும் நாளாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று பணவரவு இருக்கும் நாளாகவே இருக்கும். அனுஷம், கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாக இன்று இருக்கும். கேட்டை, இன்று இடமாற்றங்கள் ஏற்படும் நாளாகவே இருக்குங்க.
thanushu ராசி நேயர்கள் மனதில் இருந்த சஞ்சலங்கள் மறையும். தொழில் வியாபாரத்தில் லாபம் பன்மடங்கு உயரும். பணியாளர்கள் சலுகை கிடைக்க பெறுவார்கள். ஆரோக்கியம் பலம் பெறுங்க. பிள்ளைகளின் செயல்பாடு பெருமை அளிக்கும். இன்று பணவரவு இருக்கும். இடமாற்றம், வெளியூர் பயணங்கள், அலைச்சல் ஆகியவையும் இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லுங்க. அரசு தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். நட்பு வட்டம் இன்று விரிவடையும். நண்பர்களால் ஆதாயமும் கிடைக்கும். மாணவ செல்வங்கள் இன்று மேல் படிப்புக்கான வேலைகளை தொடர்வீர்கள். காதலர்கள் இன்று இனிமையாக பொழுதை கழிப்பீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று சாதகமான சூழல் நிலவும் நாளாக இருக்கும். பூராடம் இன்று தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லுங்க. உத்திராடம் இன்று வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். magaram ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தினரின் கருத்துக்கு மதிப்பு கொடுப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் லாபம் சுமாராகத்தாங்க இருக்கும். பெண்கள் வீட்டு செலவுக்காக கடன் வாங்க நேரிடலாம். வெளியூர் பயணத்தின் பொழுது கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருங்கள். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கட்டளை இடுகின்ற பதவிகள் கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவர்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் காணப்படும். நண்பர்களால் இன்று ஆதாயமும் கிடைக்குங்க. மாணவ செல்வங்கள் இன்று கவனமுடன் பாடங்களை படிப்பது மிகவும் நல்லது. காதலர்கள் வீண் வாக்குவாதங்கள், சண்டைகள் ஏதும் போடாமல் இருப்பது மிகவும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையுடன் கையாண்டால் காரிய வெற்றிக்கு வழிவகுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று உடல் சோர்வு ஏற்படும் நாளாக இருக்கும். திருவோணம் இன்று விழிப்புணர்வுடன் செயல்படுவீர்கள். அவிட்டம் இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படுங்க. kumbam ராசி நேயர்கள் இன்று மனதில் உற்சாகம் மேலோங்கும். நண்பருக்கு இயன்ற அளவில் உதவிகளை செய்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் இடையூறு விலகிச் செல்லுங்க. சேமிக்கும் விதத்தில் வருமானம் கிடைக்கும். விருந்து விழாவில் கலந்து கொள்வீர்கள். இன்று யாரிடமும் எதிர்த்து பேசி விரோதத்தை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே பிரிவு நீங்கி ஒற்றுமை பலப்படும். பிள்ளைகள் எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் மேலோங்கும். மாணவ செல்வங்கள் இன்று சிறப்பாகவே செயல்படுவார்கள். காதலர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான சூழல் அமையுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று வியாபாரத்தில் புதிய வியூகம் அமைப்பீர்கள். சதயம் இன்று சேமிக்கும் விதத்தில் வருமானம் இருக்குங்க. பூரட்டாதி இன்று கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை பலப்படும். மீனம் மீனம் ராசி நேயர்கள், இன்று அன்றாட பணியில் ஆர்வமுடன் ஈடுபடுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் லாபம் சுமாராகத்தாங்க இருக்கும். உறவினர் வருகையால் குடும்ப செலவு அதிகரிக்கும். இஷ்ட தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவீர்கள். இன்று எந்த செயலையும் தைரியமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத திடீர் செலவுகள் மற்றும் வீண் அலைச்சலும் உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் கஷ்டமான பாடங்களையும் மனம் துவளாமல் படிப்பீர்கள். காதலர்கள் இன்று கடுமையான விமர்சனத்திற்கு ஆளாகக்கூடும் என்பதால் கொஞ்சம் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி, இன்று கவனமாக எந்த செயலையும் செய்வது வெற்றிக்கு வழிவகுக்கும். உத்திரட்டாதி, இன்று குடும்ப செலவுகள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். ரேவதி, இன்று வியாபாரத்தில் ஓரளவு லாபம் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.